Subscribe to my channel.
பண்டிகை என்பது கிறிஸ்தவர்களின் ஒரு பிரதானமான ஒரு பண்டிகையாக கருதப்பட்டு வருகிறது. கிறிஸ்மஸ் ப பண்டிகையிலே பிரதானமாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் தான். ஸ்டார் தொங்க விட்ட உடனே அங்கே ஒரு பகுதியில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. எங்களுடைய ஸ்தாபனத்திலே அது ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக சென்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்மஸ் மரங்கள், குடில் செட்டு. பொதுவாக நம்ம கிறிஸ்தவர்கள் மத்தியில் வந்து சிலர் வந்து பார்த்து அந்த குடில் செட்டு அலங்காரத்தை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி உறுவார்கள். ஆகவே குடில் செட்டு எல்லா வகையிலும் எல்லா சைஸ் எல்லா மெட்டீரியல்ஸில் வந்துருக்கு. குறைஞ்சது இருநூறு ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் குடில் செட்டு இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீ என்று எடுத்துக்கொண்டால் சாதாரணமாக அரை அடி ஒரு அடி குறைஞ்சது நீங்கள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாயிலிருந்து கூடிய பட்சம் உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிறிஸ்மஸ் மரங்கள் எங்களிடத்துல விற்பனைக்கு உள்ளது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் மரம் வைப்பது என்றால் ஒரு பெரிய சொசைட்டியில் பெரிய அளவில் இருப்பவங்க தான் வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. சாதாரணப்பட்ட மக்களும் பயன்படுத்தக்கூடிய வீட்டை அலங்கரிக்கக்கூடிய வகையிலே கிறிஸ்மஸ் மரங்கள் வந்திருக்கிறது. அதில் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீலே பால் வித் எல்இடி அந்த மாதிரி புது வரவுகள் இருக்கிறது. நீங்கள் அந்த ட்ரீ வாங்கி extra decoration light serial light எதுவுமே போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ட்ரீயை வாங்கி அப்படியே நீங்கள் விரித்து பவர் சப்ளை கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த வீட்டை அலங்கரிக்கக்கூடிய கிறிஸ்மஸ் மரங்கள் வைத்து நீங்கள் அதை ஃபோல்டு பண்ணி பல ஆண்டுகள் பயன்படுத்தலாம். ஸ்டார் என்று எடுத்துக்கொண்டால் paper star, L E D star, plastic star என்று பல வகையிலே உள்ளது. இந்த ஆண்டு பிளாஸ்டிக் ஸ்டாரில் வந்து டிரான்ஸ்பரண்ட் டைப்பு, அப்புறம் வெல்வெட் ஸ்டார்கள் எல்லாம் வந்திருக்கிறது. இந்த ஸ்டார்களின் அமைப்பு எல்லாமே எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு கவர்ச்சிகரமானதாக அமைந்துள்ளது. அதுபோக டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், அந்த வீடுகளை அலங்கரிக்கக்கூடிய எல்லா விதமான பால் ஐட்டம், ட்ரீ அலங்கரிக்கக்கூடிய, மற்ற வீடுகளை அலங்கரிக்கக்கூடிய கலர் பேப்பர்ஸ் எல்லாமே இருக்கிறது. இந்த பொருட்கள் அனைத்தும் மிகவும் தரமுள்ளதாகவும் விலை குறைவாகவும் இருக்கிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் எங்களிடத்தில் வருகிற எல்லாருக்கும் நாங்கள் வந்து சலுகையான விலையிலும் இந்த பொருட்களுக்கு ஏற்ற ஒரு டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து நாங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வாடிக்கையாளர்கள் அனைவரும் வரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் எங்களுடைய ஒரு அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக இந்த சாண்டா கிளாஸ் வரவு, அதாவது சிறு பிள்ளைகளை அட்ராக்ட் செய்வதற்காக நாங்கள் வைத்திருக்கிறோம். இது எங்களுடைய காட்சிக்கு மட்டுமல்ல, விற்பனைக்கும் வைத்திருக்கிறோம். இது நல்லா ஒரு டான்சிங் தாத்தா, இது கையில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோட அது பவர் சப்ளை ஆன் பண்ணும்போது டான்ஸ் ஆடும். இந்த ஒரு பிளாஸ்டிக் வடிவில் இருக்கிறதான கிறிஸ்மஸ் தாத்தா மிக சிறப்பானதாக இந்த ஆண்டு சிறப்பாக வந்திருக்கிறது. இதையும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் பார்த்து ரசித்து செல்கிறார்கள். சில ஷோரூம்ல அதை வாங்கணும்னு விரும்புகிறாங்க.
வேறு என்ன மாதிரியான பொருட்கள் சார்? கிஃப்ட் பொருட்கள்.
கிஃப்ட் பொருட்கள் இருக்கு. நம்ம திருமணம் மற்றும் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு தேவையான பொருட்கள், வேதாகமங்கள், பரிசு பொருட்கள் அனைத்துமே நம்மளுடைய கடையில் இருக்கிறது.